சுனாமி அல்லது ஆழிப்பேரலைங்கிறது கடலுக்கு அடியில் ஏற்படக்கூடிய நிலநடுக்கம், நிலச்சரிவு அல்லது எரிமலை வெடிப்புகளால் உருவாகக்கூடிய ராட்சச அலைகளின் தொடராகும். இதை ஜப்பான் மொழியில் துறைமுக அலை அப்படின்னு அழைக்கிறாங்க. இது கரையை அடையும் போது மிகப்பெரிய அழிவை ஏற்படுத்துது. 2004 ஏற்பட்ட இந்திய பெருங்கடல் சுனாமி ஆசிய நாடுகளில் பெரும் பாதிப்பு ஏற்படுத்திய முக்கிய நிகழ்வாக சொல்கிறாங்க. இதோட காரணம் பார்த்திங்கன்னா, கடலுக்கு அடியில் ஏற்படக்கூடிய நிலநடுக்கம், பூமி அதிர்ச்சி, எரிமலை வெடிப்பு, மண் சரிவு இதெல்லாம் சொல்ல முடியும். இதோட விளைவுகள் கடற்கரை பகுதியில் அதிகப்படியான நீர் புகுந்து பெரும் உயிர் மற்றும் சொத்து சேதங்களை உருவாக்குது. குறிப்பான பேர்கள் பார்த்திங்கன்னா ஆழிப்பேரலை, கடற்கோள், சுனாமி இப்படி இருக்குது. 2004 டிசம்பர் 26 சுமத்ரா அருகே ஏற்பட்ட நிலநடுக்கம் காரணமாக உருவான சுனாமி இந்தியா, இலங்கை உள்ளிட்ட நாடுகளில் பேரழிவை ஏற்படுத்திச்சு. ஆண்டுதோறும் நவம்பர் 5ஆம் தேதி உலக சுனாமி விழிப்புணர்வு நாளாக அனுசரிக்கப்படுறாங்க. அதாவது இந்தியாவில் சுனாமி பாதிப்பு ஏற்பட்ட நாள் 26 டிசம்பர் 2004. இதோட முக்கிய காரணம் இந்தோனேஷியாவோட சுமத்ரா தீவு அருகே ஏற்பட்ட நிலநடுக்கம் தான். இந்த ஆழிப்பேரலை இந்தியா, இலங்கை, தாய்லாந்து நாடுகளில் கடும் பாதிப்பு ஏற்படுத்திச்சு. தமிழ்நாட்டுடைய கடலோர மாவட்டங்கள் அந்தமான் நிக்கோபார் மற்றும் கேரளாவில் ரொம்ப பாதிப்பு ஏற்படுத்திச்சு. இந்திய பெருங்கடலில் ஆழிப்பேரலைங்கிறது கிட்டத்தட்ட 30 மீட்டர் உயரம் வரைக்கும் அலைகளை எழுப்பி பெரும் அழிவை ஏற்படுத்திச்சு. இந்த அழிவு தமிழ்நாட்டிலையும் கொஞ்சம் அதிகமான பாதிப்பை ஏற்படுத்திச்சு. தமிழ்நாட்டில் சென்னை, நாகப்பட்டினம், இந்த கடலோர பகுதி, கடலூர், கன்னியாகுமரிங்கிற இடத்துலலாம் ரொம்ப பாதிப்பு ஏற்படுத்திச்சு. கிட்டத்தட்ட 6 மீட்டர் உயரம் வரைக்கும் எழுந்த அலைகள் மீனவர் குடியிருப்புகள், படகுகள், உள்கட்டமைப்புகள், கடலோர சாலைகள் எல்லாத்தையும் அழிச்சிச்சு.
குறிப்பாக மீன்பிடி தொழிலில் பெரிய பாதிப்பு ஏற்பட்டுச்சு. குடியிருப்புகள்லாம் நாசமாச்சு. விவசாய நிலத்தில் கடல் தண்ணி போய் நிலத்தோட ஓப்பு தன்மையாக மாறி போச்சு. அதாவது விளைச்சல் திரும்ப பயிர் வைக்க முடியாத மாதிரி மண்ணுடைய அந்த குவாலிட்டி வீணாக போயிடுச்சு. நிறைய தென்னை மரங்கள், பயிர்கள்லாம் அழிஞ்சிச்சு. நிறைய மின் கம்பங்கள், சாலைகள் இதோடைய அழிவு வந்து ரொம்ப அதிகமாக இருந்தது. சுற்றுலா தலங்களுடைய வருமானமே போச்சு. மாமல்லபுரம், முட்டுக்காடு இங்கெல்லாம் சுற்றுலா வர்ற மக்களுடைய வருமானம் ரொம்ப குறைஞ்சி போச்சு. ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி உலகத்துக்கே ஒரு அதிர்ச்சியை கொடுத்தது தான் சுனாமி. இந்த சுனாமியை பற்றி புவனகிரிங்கிற ஊர், கடலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஊர், அங்கே வசிக்கக்கூடிய கவிஞர் ராபர்ட் புருஷோத்தமன் அவர்கள் ரொம்ப எளிமையாக அற்புதமாக எழுதின ஒரு கவிதையை தான் இப்போ எனக்கு ஞாபகத்துக்கு வருது. அந்த கவிதை எதையுமே சுருங்கச் சொல்லுதல் அப்படிங்கிறது ஒரு அழகுடைய உச்சக்கட்டம். இப்போ திருக்குறள் இருக்குது, ரெண்டே வரி, அது கேட்கவும் அழகு, படிக்கவும் அழகு. அந்த மாதிரி இந்த கவிதை ரொம்ப சின்ன கவிதை, அற்புதமான கவிதை. அதை எழுதின கவிஞர் ராபர்ட் புருஷோத்தமன் அவர்களை மனதார வாழ்த்துறேன், பாராட்டுறேன். அந்த கவிதையை கேளுங்க, நீங்களே ஆச்சரியப்படுங்க. அற்புதமாக எழுதியிருக்கார். உப்புக்கடலே நீ செஞ்சது ரொம்ப தப்பு கடலே, தப்பு கடலே. இன்னொருத்தர் சொல்கிறேன், உப்புக்கடலே நீ செஞ்சது ரொம்ப தப்பு கடலே, தப்பு கடலே. கடலை பார்த்து நீ செஞ்சது ரொம்ப தப்புன்னு ரொம்ப அழகாக சுருக்கமாக அற்புதமாக சொல்லியிருக்காரு.